இந்த மொத்தம், அதாவது இந்த உடம்புல இருக்கிற எழுபத்தி ரெண்டாயிரம் நரம்புகளும் இந்த விரலில் தான் இருக்குது. இந்த விரலில் தான் முத்திரைகளை நிறைய பண்ண வச்சு நான் அன்னைக்கு கூட உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இப்படி பண்ணிங்கன்னா அபான முத்திரை, இப்படி பண்ணிங்கன்னா பிராண முத்திரை, இப்படியெல்லாம் உங்களுக்கு இது அக்னி, இது காற்று, இது ஆகாயம், இது மண், இது நீர். இந்த மாதிரி சுகர்னாக்கா இந்த நீர் முத்திரை பிடிங்க அப்படின்லாம் சொல்லி கொடுப்பாங்க. அதனால் இந்த முத்திரை இப்படி பிடிச்சி இது இது சுமண முத்திரைன்னெலாம் இருக்குது மாதிரி இப்படி வச்சு பாருங்கள். இந்த விரல்கள் அவ்வளோ ரகசியம் இருக்குது. அந்த விரல்கள் ஆற்றலை யார் தரணும்னு அந்த ரகசிய சக்தியை மால்மருகன் தரணும். அது யார் தரணும்? கிருபா சுரூப சக்தின்னு சொல்லக்கூடிய அந்த அம்பாள், அந்த வகையில் வரக்கூடிய அந்த நினைக்கும் பொழுது அந்த முருகன் வந்து தரணும். அதை தான் இங்கே சொல்கிறார், மால் மருகன் காக்க அப்படின்னு கொடுக்குறாருன்னா அந்த பொறுப்புக்கு அந்த ரகசியத்தை அங்கே வச்சு சாமி நமக்கு கொடுக்குறாரு. இப்படி வச்சிங்கனாக்கா இந்த முத்திரைக்கு சுமுன முத்திரைன்னு பேர். சர்க்கரைக்கு பண்ணும் பொழுது இப்படி வச்சு பண்ணிங்கன்னா வருண முத்திரை, இது நீர், இது நெருப்பு, இப்படி இப்படி கண்ட்ரோல் பண்ணுறீங்க சர்க்கரைக்கு. அதே சமயம் இதை பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் பண்ணணும், மூணு வேளை பண்ணணும், நாலு வேளை பண்ணலாம். இதை பண்ணிவிட்டு அதே முத் உடனடியாக அப்புறம் என்ன பண்ணணும், இப்படி பண்ணணும். வருண முத்திரை சுமுன முத்திரைன்னு கொடுப்பாங்க. இந்த ரெண்டு முத்திரையை நீங்கள் பண்ணிங்கன்னா சர்க்கரை உங்களுக்கு கண்டிப்பாக குறையத்துக்குரிய வாய்ப்பை நீங்கள் உணரலாம், பார்க்கலாம். இது தொடர்ந்து நீங்கள் பண்ணும்பொழுது உங்களுக்கு தெரியலாம். அதனால தான் இந்த விரல்களுக்கு அந்த மாதிரி ஒரு முருகனை சாமி அங்கே வச்சுருக்காங்க. அதனால் இதை கவனித்து பார்த்துங்க. நாளைக்கு மறுபடியும் சந்திப்போம்.